நாலு வருஷமா ஒருத்தனை உயிருக்கு உயிரா காதலிச்சுட்டு இப்ப திடீர்னு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி ஆயிருச்சே. எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சொன்னா கூட என் வீட்டு ஆளுங்க எல்லாரும் என்னை கட்டாயப்படுத்தி இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்க. எங்க அப்பா அம்மா என்னடானா, இவரை மட்டும் நான் கல்யாணம் பண்ணிக்கலன்னா அவங்க மான மரியாதையெல்லாம் போயிடும், ஊர்ல அதுக்கப்புறம் எங்களால தலையே காட்ட முடியாது, அதுக்கப்புறம் நாங்க உயிரோட இருந்து பிரயோஜனமே இல்லைன்னு சொல்லி என்னை பிளாக்மெயில் பண்ணி இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்க. எனக்கு இஷ்டமே இல்லாம என்னோட முதல் ராத்திரி இப்ப நடக்க போகுது. எனக்கு விருப்பமே இல்லாத ஒருத்தர் கூட தான் இனிமே என்னோட வாழ்க்கை நகர போகுது. இதை நினைக்கும் போது என்னால தாங்கிக்கவே முடியல. ச்சே.
ஏய். ம். ஆ. ம். ஆ. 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 ஆ.
என்னங்க, இன்னைக்கு தானேங்க நம்மளுக்கு கல்யாணம் ஆச்சு.
ஆ.
ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு போய் இப்படி குடிச்சிட்டு வந்திருக்கீங்க, என்னங்க இதெல்லாம்?
ஆ. ஏய், நான் டெய்லி இந்த மாதிரி குடிச்சிட்டே தாண்டி இருப்பேன். நான் குடிக்காத நாளே கிடையாது. அது ஃபர்ஸ்ட் நைட்டாக இருந்தாலும் சரி, லாஸ்ட் நைட்டாக இருந்தாலும் சரி, நான் குடிச்சிட்டே தான் இருப்பேன்.
ஏங்க என்னங்க இது?
ஆ.
உங்களுக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லைன்னு எங்க அப்பா அம்மா என்கிட்ட சொன்னாங்களேங்க.
ஆ. ஓ, அப்படியா சொன்னாங்க? அதுக்கு நான் உன்கிட்ட சாரி கேட்டுக்கிறேம்மா. நான் இதே மாதிரி தான் டெய்லி குடிச்சு நல்லா கூத்தடிப்பேன்.
ம்?
ஹ, இந்த பெருசுங்களை பாத்தியா? என் சொத்துக்கு ஆசைப்பட்டு உன்கிட்ட எவ்வளோ பொய் சொல்லியிருக்காங்கன்னு.
உண்மைதான். ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கே மூக்கு முட்டை குடிச்சிட்டு வர ஒரு ஆளு வாழ்க்கை முழுக்க எப்படி ஒரு பொண்ணை வச்சு காப்பாத்துவாரு?
ஆ ஆ.
இனிமே என் வாழ்க்கையே நரகம்தான். உங்களை நம்பி என் வாழ்க்கையவே கொடுத்துருக்கேனே, எனக்காக இந்த கெட்ட பழக்கத்தை எல்லாம் விடக்கூடாதா?
ம். ஏய், ஃபர்ஸ்ட் நைட்லேயே உன் புராணத்தை ஆரம்பிக்காதடி. சும்மா நை நைன்னு பெனாத்திக்கிட்டு. எனக்கு இப்போ நல்லா தூக்கம் வருது, நான் படுத்து தூங்குறேன், சரியா?
ச்சே, என் வாழ்க்கையில எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு ஆம்பளைய தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். கடைசியில இப்படி ஒரு குடிகாரனுக்கு போய் கழுத்தை நீட்டுற மாதிரி ஆயிருச்சே. ச்சே, எங்க அப்பா அம்மாவோட பேச்சை கேட்டு இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டது ரொம்ப பெரிய தப்பா போச்சு. ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு இப்படி குடிச்சிட்டு வந்திருக்கான். இவனை நம்பி என் வாழ்க்கையை எப்படி ஒப்படைக்க முடியும்? என் எதிர்காலத்தை நினைச்சாலே தலையெல்லாம் சுத்துதே. இப்ப என்ன பண்றது? இந்த மாதிரி குடிகாரன் கூட என்னால் ஒரு நாள் கூட இருக்க முடியாது. வாழ்க்கையில எப்பவுமே நிம்மதி தான் முக்கியம். இவன் கூட இருந்தேன்னா என் வாழ்க்கையே நரகமாயிடும். நம்ம தான் ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணும். ம்.
ஹலோ, என்னாச்சு இந்த நேரத்துல ஃபோன் பண்ணிருக்க?
டேய் வினீத், உனக்கு வாட்ஸ்அப்ல என்னோட லொகேஷனை ஷேர் பண்றேன். நீ வா, உன்கிட்ட பேசணும்.
எப்போ வரணும்?
இப்பவே.
என்னது, இப்பவே வா?
ஆமா, இப்பவே.
ஏய், என்னாச்சுடி? இன்னைக்கு உனக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு அவன் கூட சந்தோஷமா இருப்பேன்னு பார்த்தா என்ன வர சொல்ற?
டேய் வாடா, வந்ததுக்கு அப்புறம் உன்கிட்ட எல்லாத்தையும் தெளிவா சொல்றேன். நான் என்னோட லொகேஷனை உனக்கு அனுப்புறேன், நீ உடனே இங்க வந்துரு, சரியா?
சரி சரி, நான் அங்க வரேன், நீ போனை வை.
சீக்கிரம் உள்ள வா.
ஏய், என்னாச்சுடி? அர்ஜென்ட்டா ஃபோன் போட்டு எதுக்கு வர சொன்ன?
டேய் வினீத், தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுறா. நான் செஞ்சது பெரிய தப்பு. எங்க அப்பா அம்மா சாகக்கூடாதுன்னு பயந்து போய் ஒரு குடிகாரனை கல்யாணம் பண்ணிருக்கேன்னு இப்பதான் தெரிஞ்சுது. ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கே ஃபுல்லா குடிச்சிட்டு வர ஒருத்தவன் கூட எப்படி நிம்மதியா வாழ முடியும்? என்னால இவன் கூட வாழ முடியாது. நான் செஞ்சது தப்புதான், என்ன மன்னிச்சு ஏத்துக்கடா, ப்ளீஸ்டா.
ஏய், இப்படித்தான் நடக்கும்னு எனக்கு முன்னாடியே தெரியும். சரி சரி, நீ முதல்ல கிளம்பி வா, நாம எங்கேயாவது போய் கல்யாணம் பண்ணிப்போம்.
சரி, இங்கே இரு, நான் போய் என்னோட பேக்லாம் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ம்,
வா போலாம்.
வா, பேக் கொடு.
ம்.